ஆவணி மூலத் திருவிழா முதல் நாள் கருங்குருவிக்கு உபதேசம் செய்த லீலை. மதுரையிலே சுகுணபாண்டியனுடைய ஆட்சி காலத்திலே மதுரைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஊரிலே கருங்குருவி ஒன்று வசித்து வந்தது. அது ரொம்ப எளிமையான பயந்த சுபாவம் உள்ள சக்தியற்ற பறவையாக இருந்த காரணத்தினாலே மற்ற பறவை இனங்களும் காகங்களும் அந்த கருங்குருவியை துன்புறுத்துகின்றன. தலையில் கண்ணா பின்னான்னு கொத்தி கொத்தி துன்பம் கொடுத்தன. தலையில் காயங்கள் ஏற்பட்டது. அந்த கருங்குருவியினால் அந்த வேதனையையும் வலியையும் தாங்க முடியாமல் அங்கிருந்து புறப்பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டில் உள்ள மரத்தின் மீது அமர்ந்து கொண்டு தன்னுடைய கொடுமையான நிலையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்ததாம். அப்போ அந்த காட்டின் வழியாக மதுரையை நோக்கி சென்று கொண்டிருந்த சிவனடியார்கள் எல்லாம் மதுரையிலே வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானுடைய பெருமைகளையும் பொற்றாமரை குலத்துடைய பெருமைகளையெல்லாம் பேசிக்கொண்டு போனதை கேட்கிறது. நமக்கும் சிவபெருமான் நிச்சயம் அனுகிரகம் செய்வார் என்ற பூரண நம்பிக்கையோடு அந்த கருங்குருவி ரொம்ப சந்தோஷமாக மதுரையை நோக்கி பறந்து சென்றது. அங்கே பொற்றாமரை குளத்திலே நீராடி சிவபெருமானையும் மீனாட்சி அம்மையையும் தரிசனம் செய்து 3 நாட்கள் ரொம்ப அற்புதமாக இறை வழிபாடு செய்தது. சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அந்த கருங்குருவியின் மீது இரக்கம் ஏற்பட்டு சிவபெருமான் காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அப்போ தன்னுடைய நிலையை கருங்குருவி சொல்லுகிறது. சுவாமி அதற்கு மிக உயர்ந்த மிருத்துஞ்சய மந்திரத்தை உபதேசம் செய்து அனுகிரகம் செய்தார். அதன் காரணமாக அதற்கு பலம் ஏற்படுகிறது. அது வரைக்கும் சாதாரண ஒரு கருங்குருவியாக இருந்தது வலியன் என்கிற ஒரு பறவையாக மாறியது. தனக்கு மட்டும் அந்த சக்தி கிடைத்தால் போதாதுன்ட்டு தன் இனமான எல்லா கருங்குருவிக்கும் அந்த சக்தி கிடைக்க வேண்டும்னு பிரார்த்தனை செய்ய சிவபெருமான் எல்லா பறவை இனங்களும், அதாவது அந்த கரிக்குருவி வகை இனங்கள் அனைத்துக்கும் அந்த வலிமையை கொடுத்து அனுகிரகம் செய்தார். அதோடு பிறவியின் முடிவிலே அந்த கருங்குருவிக்கு சுவாமி மோட்சத்தையும் கொடுத்து அனுகிரகம் செய்தார். அப்படிங்கிறதான் கருங்குருவிக்கு உபதேசம் செய்த லீலை. எப்பேற்பட்ட பெருமான் எப்பேற்பட்ட கருணையோடு ஒரு கருங்குருவிக்கு சுவாமி உபதேசம் பண்றாருன்னா அவருக்கு உயிரினங்கள் மீது எந்த பாகுபாடும் கிடையாது அப்படின்னு காட்டக்கூடியது. மனிதர்கள்லாம் பக்தி செலுத்தினா மட்டும் சுவாமி அனுகிரகம் செய்வது இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் சுவாமி அனுகிரகம் செய்கிறார் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான திருவிளையாடல் இந்த கருங்குருவிக்கு உபதேசம் செய்த லீலை.